Hi students, NIOS students, 10th standard students, Tamil உங்களுக்கு ஒரு பைசா செலவு இல்லாமல் நான் உங்களுக்கு கற்றுத்தரேன்னு சொல்லியிருந்தேன். அதனோட ஃபர்ஸ்ட் வீடியோ தான் இது. அதாவது இறை வாழ்த்து, இறை வாழ்த்துல தான் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுது. ஏன் இறை வாழ்த்துல ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்னர் நாம் இறைவனை வழிபட்டு அந்த செயலை தொடங்கினால் அது சிறப்பாக முடியும் என்பதனால் இறை வாழ்த்தோடு ஆரம்பிக்கிறது நம்முடைய பாடப்பகுதி. நானும் அந்த இறை வாழ்த்தோடு ஆரம்பிக்கிறேன். அதனால்தான் திருவள்ளுவர் திருக்குறளில் தன்னுடைய திருக்குறள் நூலில் முதல் அதிகாரம் இறைவாழ்த்து என்ற அதிகாரத்தை படைத்துள்ளார். அதிலும் முதல் குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதுதான் நமக்குரிய பாடப்பகுதியும். முதல் குறள் இறைவாழ்த்து. ஓகே, இப்போ நம்ம தன் மதிப்பீட்டு வினாக்கள் அதை ஒன் ஆன்சரையும், அடுத்தது வந்து மொத்தமாக பின்னாடி டெர்மினல் கொஷின்ஸ்னு இருக்கும் இங்கிலீஷில், அதாவது பயிற்சி வினாக்கள், அதனுடைய ஆன்சரையும் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு கருத்து சொல்லி பாடத்தை எடுத்து அந்த நேரமெல்லாம் நான் வீணாக்க விரும்பலை. நேராக கொஷின் ஆன்சருக்கு நம்ம போயிடலாம். சில பேருக்கு அந்த கொஷினுக்கு ஆன்சர் எப்படின்னு ப்ரிப்பேர் பண்ண தெரியாது. கைடு கிடைக்கும், அவசர அவசரமாக கைடு போடுவாங்க. ஸோ பாதி கண்டென்ட் இருக்கும், பாதி கண்டென்ட் இருக்காது. புக்கில் உள்ளது அப்படியே, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு செயல் நல்லா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே புக்கில் உள்ளது அப்படியே கொடுப்பாங்க காப்பி பண்ணி. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு எளிமையாக படிக்கும் வகையில் நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்ல போகிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். ஓகே, அதாவது page number 3, 10th standard Tamil page number 3. இதில் தன் மதிப்பீட்டு வினாக்கள் ஒரு 4 கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே ஆன்சரை பார்க்கலாம். நீங்கள் ஒரு வார்த்தையில் ஆன்சரை மட்டும் எழுதுனா எழுதலாம், இல்லது ஆன்சரை ஒரு சென்டென்ஸாகவும் எழுதலாம். சரி, எழுத்துக்கள் எதனை முதன்மையாக கொண்டுள்ளன? அகரத்தை முதன்மையாக கொண்டு உள்ளதுன்னு சொன்னேன். அகரத்தைனா அது என்னது, என்ன வார்த்தை அப்படின்னு சில பேருக்கு தெரியாது. அதாவது இலக்கணவியலார், அதாவது இலக்கணம் எழுதுறவங்க ஆனா ஆவனா ஈனான்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ஆனாவை அகரம், ஈனாவை இகரம், ஊனாவை உகரம்னு சொல்லுவாங்க. இதுதான் அகரம் என்றால் ஆவை முதலாக கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஆ ஏ முதலாக கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இப்போ ஆனா ஆவனா ஈனா அது எல்லாமே வந்து உயிர் எழுத்துக்கள், அது நமக்கு உயிர் போன்றது. அதே போல் தமிழ் எழுத்துக்கு ஆனா உயிர் போல் இருப்பதால் அகரத்தை முதலாக கொண்டு இந்த திருக்குறளை அமைத்திருக்கிறார். அகர முதல ஆ, சரிங்களா? Okay, right. அந்த வினாவுக்குள்ள விடை அகரம், அவ்வளவுதான். உலகம் எவரை முதன்மையாக கொண்டுள்ளது? உலகம் கடவுளை முதன்மையாக கொண்டுள்ளது. எந்த சமயத்தவரும் எந்த இனத்தவர் யார் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு பெரிய படித்த ஒரு டாக்டர் MBBS அறுவை சிகிச்சை முடிஞ்ச உடனே எதுவும் என் கையில் இல்லைம்மா, இனிமேல் கடவுள் கையில் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ கடவுளை முதன்மையாக கொண்டுள்ளது. அடுத்தது, கற்பதனால் ஏற்படும் பயன் யாது?
இறைவனுடைய திருவடிகளை வழிபடுதலே கற்பதால் ஏற்படும் பயனாகும். நம்ம அதான் அந்த ஆன்சர். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் ஆன்சர், யார் இவ்வுலகில் நீடு வாழ்வார்? நீடு அப்படின்னாலே என்ன? நீண்ட நாட்கள், ஆயுட்காலம் அதிகமாக யார் வாழ்வார்கள் அப்படின்னு சொன்னா பொன் பொருளை வச்சிட்டு இருக்கிறவங்க கிடையாது. இறைவனை வணங்கி வழிபடுபவர்கள் இவ்வுலகில் நீடு வாழ்வார்கள். இதான் ஆன்சர். சரிங்களா? ரைட். அடுத்தது வந்து பயிற்சி வினாக்கள். பயிற்சி வினாக்கள்ல ஒரு 5 கொஸ்டின் இருக்கு. அதுல முதல் கொஸ்டின், திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து பாடலில், அதாவது இந்த பகுதியில் கூறியுள்ள பாடல்களின் கருத்துக்கள் எழுதுகன்னு கேட்டிருக்காரு. இதுக்கு நீங்க என்ன எழுதணும்னா, நான் இப்ப தன்மதிப்பீட்டு வினால சொன்ன 4 வினாக்குள்ள ஆன ஆன்சரு, அடுத்து இனிமேல் பயிற்சி வினாக்கள் சொல்லக்கூடிய ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு கொஷினுக்கு நீங்க எழுதி கொள்ளலாம். இதுக்கு தனிப்பட்ட முறையில ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? சரி. அடுத்தது ரெண்டாவது கொஷின், கற்றலின் நோக்கமாக எது அமைய வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். கற்றலின் நோக்கம், கற்றல்னா படிக்கிறது. படிக்கிறதுல என்ன ஏம், எந்த ஏமை வச்சு நம்ம படிக்கணும்? இப்போ எல்லாருமே டாக்டர், என்ஜினியர், ஆடிட்டர் அந்த மாதிரி ஏம் வச்சுட்டு படிக்கிறாங்க. இங்கே திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்க. அதாவது இறைவனின் திருவடிகளை வணங்க வேண்டும் என்பதே கற்றலின் நோக்கமாக அமைய வேண்டும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஆன்சரை மட்டும் எடுத்துக்கோங்க. இது சின்ன ஒரு விளக்கம் கொடுக்குறேன் பாருங்க. அதாவது நம்ம ஒவ்வொரு சமயத்தவரும் அவங்க அவங்க வழிபடக்கூடிய தெய்வத்துக்கு முதல் முக்கியத்துவம். இப்போ இஸ்லாமியர் எடுத்துக்கிட்டால் நிறைய சின்ன பிள்ளைங்கள படிப்பை தாண்டி ஃபஸ்ட்டு எடுத்தவுடனே அவங்களுடைய மத நூலான குர்ஆனை கற்பிக்க தான் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் தான் படிப்பு. அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் படிக்கிறாங்க, சைடில் ஒரு சண்டே கிளாஸ்ன்னு வச்சு டெய்லி சண்டே சண்டே அவங்களுடைய மத நூலை அது இது பண்ணுறாங்க. அதாவது மத நூல்களின் மூலம் இறைவனின் திருவடியை போய் சேர்றாங்க, இறைவன் திருவடியை வணங்குறாங்க. அதேமாரி ஒரு ஹிந்துஸ், இப்படி ஒரு ஒரு இனத்தவரும் ஒரு ஒரு சமயத்தவரும் படிப்பும் இருக்குது. அது கூட இறைவனின் திருவடியை எப்படி பிடிச்சிக்கிறது, எப்படி இறைவனை வழிபடுறதுன்றதையும் சைட் பை சைடாக கற்றுக் கொடுக்குறாங்க. அது ஏன்னு சொன்னால் கடைசியில் ஒரு 60 வயசுக்கு பிறகு, ஒரு வயது வந்த பிறகு, எல்லாம் போதும் என்ற மனநிலை வந்த பிறகு, கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி பிறந்து காரு பங்களாலாம் வாங்கின பிறகு லாஸ்ட்டில் எங்கே போவோம்? ஸ்பிரிச்சுவலுக்கு தான் போவோம். அதைத்தான் அவர் முதலே சொல்லிட்டாரு, கற்றலின் நோக்கம் இறைவனை வழிபடுதல், இறைவனின் திருவடிகளை வணங்குதல் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவ்வளோ விளக்கம் தேவையில்லை, இருந்தாலும் எனக்கு சொல்லணும்னு தோணுது, சொல்லிட்டேன். சரி, எடுத்துக்காதவங்க பாஸ் பண்ணி ஓட்டிடுங்க. அடுத்த கொஸ்டின், உலகம் யாரை முதன்மையாக கொண்டுள்ளது? இந்த உலகம் யாரை முதன்மையாக கொண்டுள்ளது? கடவுளை முதன்மையாக கொண்டுள்ளது. அதாவது இந்த இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆதி பகவனை முதன்மையாக கொண்டுள்ளது. அவர் சொன்னாதான் நம்ம எழுதணும். அதனால உலகமானது ஆதி பகவனை முதன்மையாக கொண்டுள்ளது. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், நிலமிசை நீடு வாழ திருவள்ளுவர் கூறும் வழிமுறை யாது? நிலமிசைனா இந்த நிலத்துல, இந்த பூமியில நீடு வாழ, ஆரோக்கியமா நீண்ட காலம் வாழணும்னா திருவள்ளுவர் கூறும் வழிமுறை. அவர் என்ன வழிமுறை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஆன்சர் எழுதிக்கோங்க. மனமாகிய மலர் மீது உறையும், மனமாகிய மலர் மீது, மனம், நம்மளுடைய மனத்தை வந்து அவர் மலருக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. மலர் எப்படி சாஃப்டாக மெல்லிசாக இருக்கும்போது அது மாதிரி இந்த மனம் லேசாக சின்ன ஒரு எமோஷன், ஒரு சந்தோஷம் வந்தாலும் தாங்கிக்காது, துக்கம் வந்தாலும் தாங்கிக்காது, அது அதிக துக்கம் வந்தாலும். அப்படிப்பட்ட மனமாகிய மலர் மீது இறைவன் மாட்சிமை உடைய திருவடிகளை வணங்கியவர்கள் இந்த உலகில் நீண்ட நாட்கள் பேரும் புகழும் பெற்று வாழ்வதற்குரிய வழி என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஆன்சரை மட்டும் நான் இப்போ சொல்கிறேன், அதை மட்டும் எழுதிக்கோங்க. மனமாகிய மலர் மீது உறையும் இறைவன் மாட்சிமை உடைய திருவடிகளை வணங்கியவர்கள் இந்த உலகில் நீண்ட நாட்கள் பேரும் புகழும் பெற்று வாழ்வதற்குரிய வழி என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஓகே, அடுத்தது கடைசி வினா, தமிழ் உயிரெழுத்துக்கள் பற்றி கூறு. தமிழ் அப்படின்னாலே உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு 3 பிரிவு இருக்கு. ஒரு உயிர் அது இயங்கணும்னா ஒரு உடம்பு வேணும். அந்த உயிரும் உடம்பும் சேர்ந்தது தான் ஒரு வடிவம். அதனால உயிர் எழுத்துக்கள் அப்படின்னா ஆனாலேருந்து அப்படின்னா இக்கு முதல் இன்னு வரை புள்ளி வைத்த எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள். உடம்புடு மெய் அப்படின்னா அந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து ஆனா இக்கு பிளஸ் ஆ ஈக்குவல் டு கா, கா கா கி கின்னு வருது இல்லையா, இது உயிர்மெய் எழுத்துக்கள். விளக்கம் தான் சொல்லியிருக்கேன். இப்போ ஆன்சர் சொல்கிறேன் பாருங்க. தமிழ் உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆனா முதல் ஓனா வரைக்கும் ஆ இ உ ஏ ஓ. இதில் குறில் எழுத்து 5, நெடில் எழுத்துக்கள் ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ அப்படின்ற 7 எழுத்துக்கள். இந்த 7 + 5 12 தான் உயிரெழுத்துக்கள். இதை நீங்கள் எப்படி எழுதணுமோ எழுதிக்கோங்க. சரி, இப்போ நான் வந்து ஒரு கூடுதல் வினாக்கள், ஏன்னா இப்போல்லாம் வந்து கொஷின் பேப்பர் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகிடுச்சு, அதனால் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் கேட்குறாங்க. அதனால் நானே வந்து கூடுதல் வினாக்கள் ஒரு 7 ஃபில்லப்ஸ் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 ஆன்சர் எக்ஸ்ட்ராவாக எடுத்துருக்கிறேன். அதை உங்களுக்கு சொல்கிறேன், வேணும்னா எடுத்துக்கோங்க. எந்த ஒரு செயலை தொடங்கும் போதும் கடவுளை வாழ்த்தி தொடங்குவது என்பது தமிழ் மரபு. இதில் டேஷ் எது அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு செயலை டேஷ் போட்டுக்கோங்க, தொடங்கும் போது கடவுளை டேஷ் போட்டுக்கோங்க. அடுத்த ரெண்டாவது ஃபில்லப், தமிழ் பாடத்தை டேஷ், அதாவது டேஷில் வந்து பயிலும் பொழுது. அடுத்தது கடவுள் டேஷ் வாழ்த்து பாடலோடு பயில வேண்டும். அவ்வளோதான். தமிழ் பாடத்தை பயிலும் பொழுது கடவுள் வாழ்த்து பாடலோடு பயில வேண்டும். இது ஃபில்லப்ஸில் கேட்பாங்க. அடுத்த மூணாவது ஃபில்லப், திருவள்ளுவரும் திருக்குறளில் டேஷ் கடவுள் வாழ்த்துடன் தொடங்கியுள்ளார். அந்த டேஷில் வந்து முதல் அதிகாரத்தையும் எழுதணும். ஃபோர்த்து, எழுத்துக்கள் டேஷ் முதலாக கொண்டுள்ளதை போல இவ்வுலகமும் டேஷ் முதன்மையாக கொண்டுள்ளது. ஃபர்ஸ்ட் டேஷில் அகரத்தை முதலாக கொண்டுள்ளதை போல இவ்வுலகமும் கடவுளை முதன்மையாக கொண்டுள்ளது, செகண்ட் டேஷ். அடுத்தது அஞ்சாவது, இறைவனை வழிபடுவது டேஷ் நோக்கமாகும். அந்த டேஷில் கல்வி கற்றலின் அப்படின்னு எழுதுங்க.
அடுத்தது இவ்வுலகில், அடுத்து சிக்ஸ்த்து ஃபில்லப், இவ்வுலகில் டேஷ் வாழ்பவர்கள் இறைவனின் திருவடிகளை வழிபட வேண்டும். டேஷ்ல வந்து நீண்ட நெடிய புகழோடு. ஏழாவது ஃபில்லப்ஸ், தமிழ் டேஷ் அகரத்தையே முதன்மையாக கொண்டுள்ளது. உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும். டேஷில் உள்ள ஆன்சர். சரி, அடுத்து கூடுதல் வினாக்கள் சொல்றேன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் வினா, திருக்குறள் எத்தனை பிரிவுகளாக கொண்டது, அவை யாவை? திருக்குறள் 3 பெரும் பிரிவுகளை கொண்டது. அவை அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அடுத்த வினா, திருக்குறளில் எத்தனை அதிகாரங்களும் குறட்பாக்களும் உள்ளன? திருக்குறளில் ஒரு அதிகாரத்திற்கு 10 பாடல்களாக 133 அதிகாரங்களும் 1330 குறட்பாக்களும் கொண்டுள்ளன. அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின், தமிழ் மெய்யெழுத்துக்கள் பற்றி எழுதுக. தமிழ் மெய்யெழுத்துக்கள் 18. அதுல வல்லினம் இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு. மெல்லினம் மெல்லின எழுத்துக்கள் 6. அதுல இங்கு, இங்கு, இன், இந்த், இம், இன். அடுத்து இடையின எழுத்துக்கள் 6. எரள வளல, அது மேலெல்லாம் புள்ளி வச்சுக்கோங்க. இ, இர், எல், யோ, எழ், எல். மெய்யெழுத்துக்களை உச்சரிக்க எது தேவை? இந்த கொஸ்டின் பாருங்க, வித்தியாசமா இருக்கு பாருங்க. மெய்யெழுத்துக்களை உச்சரிக்க அகர ஒலி தேவை. அகர ஒலினா ஆனா தேவை. இக்கு பிளஸ் ஆ ஈக்குவல் டு கா, இக்கு பிளஸ் ஆ கா. இதுதான் எக்ஸாம்பிள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப அதிகமான லென்த்தி வீடியோ போனால் உங்களுக்கும் போர் அடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம தமிழ் தாய் வாழ்த்து பார்க்கலாம். தமிழ் தாய் வாழ்த்துல நான் கொஞ்சம் விளக்கமும் சொல்கிறேன், உங்களுக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க. விளக்கம் வேணும்னா விளக்கம், இலக்கம் வேண்டாங்க வெறும் கொஷினை சொல்லிட்டு ஆன்சர் சொல்லிட்டு போயிட்டே இருங்க அப்படின்னாலும் ஓகே, நோ இஷ்யூஸ். ஏதாவது எனக்கு தெரிஞ்ச முக்கியமானதை உங்களுக்கு நான் கன்வே பண்ணுறேன். Okay student, best of luck. தமிழை பற்றி கவலைப்படாதீங்க, மற்ற சப்ஜெக்டில் கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. தமிழ் இதை கொஞ்சம் நீங்கள் வந்து 2-3 தடவை எழுத கூட வேண்டாம், 2-3 தடவை காதில் கேளுங்க. கேட்டாலே நீங்கள் போய்ட்டு எக்ஸாம் எழுதிடுவீங்க. Okay students, best of luck.